Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் வந்து வீட்டில் இல்லை, செல்லக்கனி மட்டும் தன்னந்தனியாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அவங்க அம்மா சூடாமணி வந்து வராங்க. ஏமா நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் யார் என்ன ஏதுன்னுலாம் எனக்கு தெரில, யாரும் வீட்டில் இல்லாதப்பெல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் விட முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி செல்லக்கனி வந்து கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. பரவாயில்ல, செல்லக்கனி வந்து இவ்வளோ விவரமாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சூடாமணி அப்பன்னு பார்த்து கதை வந்து தாப்பா போட்டாங்க. ஏமா குடிக்க கொஞ்சம் தண்ணி தெரியா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் தரலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு கதை வந்து தாப்பா போட்டுட்டு போகிறாங்க. சரி போ, இந்த காலத்தில் இப்படி இருக்கிறது நல்லது தான், ஆனால் பெத்த அம்மாக்கே இந்த கதியாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சூடாமணி ஒரு பக்கம் ரத்னா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ரத்னா வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு செல்லக்கனி அப்படின்னு சொல்லும்போது லவுட் ஸ்பீக்கரில் போடுங்க வீரலட்சுமி சொன்னோன்னா அப்படியே வந்து லவுட் ஸ்பீக்கரில் வந்து போடுறாங்க. வீட்டில் யாரும் என்ன ஏதுன்னு தெரில, யாரோ ஒரு அம்மா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கதவை தர நான் உள்ளே வரணும், அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு கண்டதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்களே யாரும் முன்ன பின்ன தெரியாதவங்கள நான் வந்து கிட்டக்கே சேர்க்கக்கூடாதுன்னு, அதனால தான் கதவை வந்து தாப்பா போட்டுட்டு நான் வந்து இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நான் வர வரைக்கும் ரெண்டு தாப்பா தானே போட்டிருக்கேன். ஆமாக்கா ரெண்டு தாப்பா போட்டு தான் உட்காந்துட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து உள்ளே வந்துரு, நாங்கள் வந்துடுறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேகமாக வரப்ப பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ரத்னம் இது மாதிரி சண்முகம் வீட்டில் இல்லை, நாங்களும் வீட்டில் இல்லை, செல்லக்கனி மட்டும் தன்னந்தனியாக இருக்கா, யாரோ ஒருத்தவங்க வந்து இருக்காங்க, ஆனால் என்ன ஏதுன்னு தெரில, வீட்டுக்குள்ளே வரணும்னு பார்க்குறாங்களா, நாங்கள் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கோம், நீயும் வந்து அண்ணனை கூட்டிகிட்டு வந்துட்டானா கரெக்டாக இருக்குன்னு சொன்னோன்னே சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கலான்னு இருக்காங்க அந்த இடத்துல. சண்முகத்துக்கு வந்து முக்கியமான வேலை இருக்கான், அந்த வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. டேய் நீ மட்டும் வரலான்னு வச்சுக்க அப்புறம் ரொம்ப வருத்தப்படுடா, என்ன நினச்சிட்டு இருக்க தெரியுமா, என்ன பிரச்சனை நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இப்போ சொல்கிறத பார்த்தா பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து சண்முகம் வந்து பார்க்குறதுக்காக வராங்க. நம்ம பரணியை வீரலட்சுமியும் ரத்னா வந்துடுறாங்க. பார்த்தோன்னு வந்து இப்போ என் பொண்ணுங்க வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணி அழுவ போகிறாங்கன்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் செல்லக்கனியோட மோசமாக தான் அவங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களாவது வந்து வெளியில் வந்து உட்காருங்க, திண்ணையில் எல்லாரும் வந்ததுக்கப்புறம் மீட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் வந்து அடித்து துரத்தாத குறையாக வந்து, யாருங்க நீங்கள், உங்களுக்கு இந்த வீட்டுக்கு என்ன சம்மந்தம், நீங்கள் என்ன என் தங்கச்சிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல யார் என்ன ஏதுன்னு சொல்லுங்கன்னு. நான் தான்மா சூடாமணின்னு சொல்ல வராங்க. என்னது சூடாமணியோட ஃப்ரெண்டா, அவங்களெல்லாம் வந்து நாங்களாம் மனுஷனாக கூட ஏற்றுக்க முடியாது, அவங்களால தான் என் கல்யாணம் வந்து ஏகப்பட்ட வாட்டி நின்றுருக்கு தெரியுமா, நாங்கள்லாம் அசிங்கப்பட்டு நிற்கிறோம், என் குடும்பமே வந்து இப்படி தான் நின்றுட்டு இருக்கு, அவங்களெல்லாம் மன்னிக்கலாம் முடியாது, சூடாமணியோட ஃப்ரெண்டுக்கு இங்கே இடத்துல எந்த வேலையும் இல்லை, சூடாமணிக்கே இந்த இடத்துல வேலை இல்லைங்கிற மாதிரி ரத்னாவும் வீரலட்சுமியும் வந்து கண்ட மேனிக்கு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. குடிக்கிறதுக்கு மட்டும் தண்ணி தெரியாமா, நான் குடிச்சிட்டு நான் மாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க கதை வந்து வேகமாக வந்து தாப்பா போட்டுட்டாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சண்முகம் வந்து ரோட்டில் வந்து சந்திக்கிறாங்க. ஏன்டா வான்னு சொன்னால் வர மாட்டியா, என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, தெரில கோயம்புத்தூர்காரங்க வந்திருக்காங்களா இல்லை வேற யாரும் வந்திருக்காங்களான்னு தெரில, செல்லங்கனி மட்டும் வீட்டில் தன்னந்தனியாக இருக்கா, அவளுக்கு பிரச்சனையாக இருக்கா, இதை முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் என்னத்தை சொல்கிறது, அதனால தான் வேகமாக வர சொன்னேன்னு சொல்லி அந்த இடத்துல பரணியும் நம்ம சண்முகமும் வேக வேகமாக போகலான்னு இருக்கிறப்ப அந்த நேரம்னு பார்த்து ஜெயிலர் அம்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சண்முகம், உங்கள் அம்மா வெளில வந்துட்டாங்கய்யா, என்னோட பர்சனலான ஒரு விஷயத்தினால தான் வெளியில் வந்து விட்டுருக்கேன். நீ என்ன பண்ணுறன்னா உங்கள் அம்மா வந்து ஒரு மாதம் கழிச்சு திருப்பியும் பத்திரமா வந்து என்கிட்ட வந்து ஒப்படைக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி மேடம், நீங்கள் வருத்தப்படுற மாதிரிலாம் நான் விட்டுற மாட்டேன் மேடம், ஒரு நாள் முன்னாடியே வந்து சூடாமணி அங்கே இருப்பாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. அத்தை வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்களாம், அத்தையை தான் வந்து செல்லக்கணிக்கு வந்து சுத்தமாக தெரியலையா, என்னடா அது நம்புற மாதிரியே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல சண்முகம்லேருந்து எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்ப பைக்கை வேகமாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா இவங்க தான் அடித்து துரத்தாத குறையாக வந்து துரத்தி விட்டாங்கல்ல திருச்செந்தூருங்கிற மாதிரி போர்டையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது இங்கே ஊரை விட்டு போகிறத நினச்சா. ஆனால் இப்போ ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, என்ன பண்ண முடியும்? என்னோடய எதிர்காலம் ஒரு மாதம் திருப்பி இங்கே வெளியில் அவங்க கூட வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் என்ன தான் யாரும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்த இடத்துக்கே போகலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூடாமணி போகிற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க Shanmugam பரணியும். அத்தை அத்தான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அம்மா எங்கம்மா இருக்க எங்கம்மா இருக்கேங்கிற மாதிரி கேட்டாங்க. வீரலட்சுமிக்கும் சரி நம்ம ரத்னாக்கும் சரி நிறையவே கோவம் வருது போல இருக்கு அந்த இடத்துல. என்னென்ன சும்மா வந்தோன்னா அம்மா அம்மான்னு தேடிட்டு இருக்கேன், யாரை பார்த்து நீ அம்மா அம்மாங்கிற, எனக்கு டோட்டலாக ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மூணு தங்கச்சிங்களும் கேட்குறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. ஏன்னா அது இப்படிப்பட்ட தர்ம சங்கடமான ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம், ஏ அவங்க யாருன்னு தெரியுமா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க தான் உன்னோட அம்மாங்கிற மாதிரி சொல்ல வராங்க. இருப்பினும் சனி அண்ணனை வந்து வந்துட்டாங்க. டேய் இப்போதைக்கு எதுவும் சொல்லாத, அப்புறமே சொல்லிக்கலாம், இல்லாட்டி நம்ம அத்தைக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாங்கல்ல அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லும்போது, சனியன் வந்து போகிற வரைக்கும் இந்த வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவுமே தெரிய விடக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இத்தனை வருஷம் வந்து திருப்பி கொடுக்க முடியாத அடியெல்லாம் திருப்பி டான் டானா உனக்கு கொடுக்கணும், இதுதான் என்னோட லட்சியங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுப்பா அப்படின்னு பரணி வந்து பேசுகிறாங்க. அம்மா எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு பைக்கில் வந்து ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு வந்துடும் சொல்லி இங்கேயும் எங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சூடாமணி வந்து ரொம்ப சோகமாக வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து இருக்காங்க. எந்த ஊருக்கு சந்தோஷமாக நிம்மதியாக வந்தனோ அதே ஊருக்கு வருத்தப்பட்டு வர மாதிரி வச்சுட்டாங்க. நான் வந்து இந்த ஊரில் இருக்கிறத நினச்சி சந்தோஷம்தான் பட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் கொடுத்து வைக்கலையே. ஒரு மாதம் வந்து பொறுமையாக போகணும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரு நாள் கூட என்னால் வீட்டில் தங்க முடியாமல் போயிடுச்சு. சாரி குழந்தைங்களா, அப்பப்போ நான் வந்து வந்திருக்கணும், என்ன உங்களுக்கு தெரியாமையே போச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சண்முகமும் பரணியும் வந்து தீவிரமாக வந்து அவங்க வச்சிருக்கிற வண்டியில் வந்து குடுகுடுன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது சுற்றி வந்து அத்தை இருக்கிறதுக்கான அறிகுறியே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது காலையில் வந்து எதுவும் ஃபோன் பண்ணாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி ஜெயிலர் அம்மாட்ட வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் ஃபோன் பண்ணல, எதுவும் பிரச்சனையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து வேறு ஏதோ பேசி மழுப்பிட்டு அப்படியே ஃபோன் வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சண்முகமும் பரணியும் வந்து தேடிட்டு இருக்காங்க.
சூடாமணியை. பரணி எப்படி இருந்தாலும் வந்து 3 தங்கச்சிங்களை வந்து வெளுத்திருக்க போகிறாங்க. எப்படி இருந்தாலும் சொந்த அம்மாவுக்கும் யாருக்குமே உனக்கெல்லாம் வித்தியாசம் தெரியாதா, நீ இத்தனை நாளாக வந்து ஃபோட்டோவில் வந்து பார்த்துருக்கல அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க ஃபீல் பண்ணி அழுவாங்க. இருப்பினும் வந்து இவங்க பண்ண தப்புக்கெல்லாம் என்னால் மன்னிக்க வாய்ப்பே இல்லைண்ணே விட்டுருண்ணே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் யார் பண்ண தப்பு, ஃபுல்லாக சவுந்தரபாண்டி தான் திட்டம் போட்டு இந்த மாதிரி பண்ணான்னு எல்லாத்தையும் வந்து சொல்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.